ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி மனநிலை உடையவங்க. நல்லா ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ஆனால் யார் போனாலும் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. விருந்து உபசரிப்பு பரியெல்லாம் எதுவுமே கிடையாது. யாருக்கும் எதுவும் தரவும் மாட்டாங்க. அப்பேற்பட்ட கஞ்ச பிசுனாரியாக அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்குமே ஊரில் தெரியும். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு எதிர்பாராத ஒரு விருந்தாளி வந்துட்டார். விருந்தாளி வந்தாலுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி பேசிக்குவாங்க. அப்படி பேசுகிறத கேட்டு விருந்தாளி வந்து மோஞ்சொழிச்சு, ச்சே இவங்க வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லி போட்டு எதுவுமே சாப்பிடாம கூட போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு விருந்தாளி வராரு. அவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் இவங்க வழக்கம் போல் பேசிக்கிறாங்க. இவர் கேட்குறாரு, இவருக்கு காப்பி போட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா வந்துட்டு காப்பி பொடி இல்லை அப்படிங்குது. சரி வேற ஏதாச்சும் இனிப்பு செஞ்சுட்டு வா அப்படின்னா, இனிப்பு இனிப்பு செய்யறதுக்கு சர்க்கரை எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. சரி பரவாயில்ல சாப்பாடாவது வெய்யி அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா சொல்லுது, அடுப்பு அடுப்பு கட்டு வந்துட்டு அரிசி இல்லையே நான் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி சொல் சொல்லுது இந்த அம்மா. அப்புறம் இருந்தாலும் வந்துட்டு உடனே கோவிச்சுட்டு அந்த அம்மா திட்டுற மாதிரி அங்கே அடிக்கிற மாதிரி அந்த சமையல் கட்டு கட்டு போகிற அப்படி இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படி அவர் வைப்பார், வீட்டில் ஒன்றுமே இல்லைங்கிற சொல்ல மாட்டேயா அப்படின்னு சொல்லி கூட அவர் சத்தமாக சொல்கிறாரு. அதான் உங்களுக்கே தெரியுமே, அப்புறம் என்ன போய் அது கொண்டு வா இது கொண்டு வான்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்குது. இப்படி சொல்லிட்டு இருக்கப்ப சொல்லிட்டு இருக்கப்ப இந்த விருந்தாளி வந்துடுவார். சரி நானும் போயிட்டு வரேன், ஒன்றும் வருத்தப்படாதீங்க நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அது அவர் போனதை போயிட்டாருன்னு எட்டி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேர் அப்பாடா அந்த ஆள் போயிட்டான், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏங்க இப்படி அங்கே பேசுவீங்க அப்படின்னு அதான் அந்த ஆள் போயிட்டான்ல, இனி நமக்கு பிடிச்சதெல்லாம் நல்லா சந்தோஷமாக செஞ்சு சாப்பிட்லாம், இன்றைக்கி எனக்கு பிடிச்ச ஐட்டம் பூரா செஞ்சு கொடு, நாம் சந்தோஷமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இப்போ நான் ஜெய் போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மா அந்த வேலையை செய்து அவர் வந்து அந்த சமையல் கட்டிலேருந்து மறுபடியும் அந்த ஹாலுக்கு வர்றாரு. வர்றப்போ அந்த விருந்தினர் போனார் இல்லையா, போனவர் உள்ளே வந்துட்டார். ஏன்னா அந்த ஆள் சாதாரணமான ஆள் கிடையாது. உள்ளே வந்து இந்த ஆள் பார்க்குறாரு. பார்த்ததையும் என்னங்க நீங்கள் போகிறேன்னு சொல்லி சொன்னீங்க, போகலீங்களா நீங்கள் அப்படிங்காட்டி, நீங்கள் தான் அது இல்லை இது இல்லைன்னு சொன்னீங்க, மறுபடியும் சமைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க, அதனால தான் நானும் ஒன்று போகிறேன்னு சொல்லி போட்டு திரும்பி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இனி எனக்கு வேணுங்க செஞ்சு விடுங்க அப்படின்னு வாண்டடாக கேட்டு அவங்கள சமைக்க வச்சு சாப்பிட்டு அப்புறம் போனார். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. அது மட்டும் இல்லை, யாருக்கிட்டையுமே கொஞ்சமாவது அன்பாக நடந்துக்கணும், வர்றவங்கள நல்லா உபசரித்து விருந்து கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும்.